Hello friends, welcome back to our channel SBMH vlogs and kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொத்தமல்லி சட்னி. இதை துவையலாகவும் எடுத்துக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாங்கள் vlog வீடியோஸும் போடுறோம், அதையும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் ஒரு வானில் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
ஃப்ளேமில் வைங்க, எண்ணெய் நல்லா காயட்டும்.
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும்
உளுந்து 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வந்துட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு உளுந்து கொஞ்சம் எண்ணெயில் வறுபட்டதும் ஒரு 3 பச்சை மிளகா நீட் நீட்டாக சேர்த்துக்கலாம். கட் பண்ணக்கூடாது, அப்படியே சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. உளுந்து தீஞ்சிடக்கூடாது, அதனால வந்துட்டு நீங்கள் லோ ஃப்ளேம் ஹை ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துருக்கணும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்மளுக்கு சட்னி சூப்பர் டேஸ்ட்டில் வரும். இதை ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும்.
நம்ம உளுந்து வறுத்தோம் இல்லையா, அந்த சூட்லேயே வந்துட்டு இந்த கொத்தமல்லியும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொத்தமல்லி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் கிண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதும். அதையும் ஆட் பண்ணி அந்த ஹீட்லேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். பாருங்கள், மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்து நம்ம தாளிச்சிடலாம். இப்போ வந்துட்டு ஒரு தாளிக்கிற கரண்டி எடுத்து அதை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெயை ஊற்றிக்கிறேன் 1 டேபிள் ஸ்பூன். அப்புறமேட்டுக்கு 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க.
கருவேப்பிலையும் அந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். இப்போ இது ஃப்ரை ஆனதும் இதை எடுத்து அப்படியே நம்ம சட்னியில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ சட்னியில் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் சாப்பாட்டுக்கு துவையலாகவும் வச்சுக்கலாம். அதே மாதிரி இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிடலாம். இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.